பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த வெயில் காலத்தில் வந்து வறட்டு இருமல் அதிகமாக இருக்குது. நைட்டில் வந்து தூங்கவே முடியாது, அந்த அளவுக்கு வறட்டு இருமல் இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா அதிமதுரம் கலந்துருக்கும், ஆடாதோடை கலந்துருக்கும், சிறு தொக்கு கலந்துருக்கும், அகரகரம் கலந்துருக்கும், இன்னும் சில மூலிகைகள்லாம் உள்ளே அடங்கியிருக்கு. அதனால் நம்ம இது வந்து சாப்பிட்ட பிறகு காலையிலையும் நைட்டும் ஒரு கிளாஸ் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சிங்கன்னா இருமல் கண்ட்ரோல் ஆகிடும். ஒரே நாளில் நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு தேவை தேவைப்பட்டால் திருக்கோயிலில் இருக்கிற விக்ரமன் நாட்டு மருந்து கடை, தண்ணி டேங்க் ஆப்போசிட்டில் இருக்க நம்ம கடை. நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து eight double two zero two double eight five zero one. தேவைப்பட்டால் கொரியர் கூட சென்ட் பண்ணுவோம். Thank you.